தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை கூடல் நகர் முதன்மை சாலையில் மாடுகள் தொல்லை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மதுரை மாநகரம் கூடல் நகர் பாலத்திலிருந்து பாலமேடு செல்லும் வரை அந்த கூடல் நகர் முதன்மை சாலை உள்ளது. அந்த முதன்மை சாலையில் காலை இரவு பத்து மணி முதல் காலை ஏழு மணி எட்டு மணி வரை ஒரு நூறு மாடுகள் அந்த முதன்மை சாலையிலேயே படுத்து கிடக்கின்றன. மாட்டை வளர்ப்போர் மாடுகளை அவிழ்த்து விடுகின்றனர். இரை தேடி வரட்டும் என்று அனுப்பிவிடுகின்றனர். இந்த மாடுகள் உணவகங்கள் மற்றும் காய்கறி கடைகளில் போய் நின்று கொண்டு மிரட்டுகின்றன. அங்கு வரும் வாடிக்கையாளர்களை முட்ட முட்ட பார்க்கின்றன. இந்த மாடுகளால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. மக்கள் தெருக்களில் நடமாட முடியவில்லை. இந்த மாடுகள் குத்தி அநேகம் பேர் காயப்பட்டுள்ளார்கள். ஆனால் மதுரை மாநகராட்சி கண்டுகொள்ளவில்லை. மாநகராட்சி எல்லைக்குள் மாடுகள் வளர்க்கக்கூடாது என்று சட்டத்திட்டம் உள்ளது. ஆனால் மாநகராட்சி இதுவரை எந்த மாடுகளையும் பிடித்ததாக வரலாறு கிடையாது. மாடுகளை பிடித்து ஏலம் விடுவோம் என்று சொல்கிறார்கள். இதுவரை எந்த மாட்டையும் பிடித்து ஏலம் விட்டதாக தெரியவில்லை. ஆகவே பொதுமக்கள் நலன் கருதி மதுரை மாநகராட்சியானது மதுரை கூடல் நகர் முதன்மை சாலையில் இரவு பத்து மணி முதல் காலை எட்டு மணி வரை படுத்திருக்கின்ற அந்த நூறு மாடுகளை பிடித்து செல்ல வேண்டும். அப்போதுதான் உரிமையாளர்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். ஆகையால் இந்த மாடு பிடிக்கிற வேலையை மான மதுரை மாநகராட்சி உடனே செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம், வலியுறுத்துகிறோம்.